Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து வியாழக்கிழமை evening vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய பேர் வந்து சாய்பாபா நீங்கள் எப்படி அபிஷேகம்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு காட்டுங்க சொல்லியிருந்தீங்க. அதனால வந்து இன்னைக்கு இந்த vlog வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வெள்ளிக்கிழமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் பூஜை ஜாமான் க்ளீன் பண்றது, வீடெல்லாம் துடைக்கிறது, நிறைய வேலை இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட்லாம் வந்து வியாழக்கிழமை சாய்பாபாக்கு அபிஷேகம் பண்ண வீடியோ எல்லாம் கொடுத்துட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அதே போட்டு இருந்தா உங்களுக்கே போர் அடிக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு நான் வந்து அபிஷேகம் பண்றதெல்லாம் காமிக்கிறது இல்லை. மீதி வந்து பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணிட்டு, என்னோட பூஜை ஜாமான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே இருக்கும். அதனால எல்லாம் க்ளீன் பண்றது அதுவே வந்து டயர்ட் ஆயிடும். அதனால வந்து நான் வீடியோ எடுக்கிறது இல்லை. ஈவினிங் வந்து ஒரு சிலர் வந்து அபிஷேகம் பண்றதெல்லாம் காமிங்கக்கா சாய்பாபாக்குன்னு சொன்னவங்களுக்காக அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பூ வந்து ஈவினிங் வந்து பூஜை பண்றதுக்கு பூ இல்லை. அதனால வந்து செடியெல்லாம் பூ இருந்தது, சரி பறிச்சுக்கலான்றதுக்காக இந்த எல்லோ கலர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நாளா வந்து செடியில பூத்திருக்கு. அது அப்படியே செடியில பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. பறிக்கிறதுக்கு வந்து மனசு வரலன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு இருந்தேன். சரி இன்னைக்கு பறிச்சலான்றதுக்காக பறிச்சிருந்தேன். மேல ரோஸ் 2 ரோஸ் இருந்தது, அதையும் பறிச்சுட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த செம்பருத்தி வந்து நிறைய பூத்து இருந்தது. இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த செம்பருத்தி செடி பூக்கவே மாட்டேங்குது. ஒரு கொஞ்ச நாள் வந்து ஒரு 4-5 நாளைக்கு பூத்துது, அதுக்கப்புறம் பூக்கவே இல்லை. சரி வெட்டி போட்டுடலாம், இது வந்து காக்காட்டா, அதுக்கப்புறம் ஜாதி மல்லி இருக்குல்ல, அதுக்கு வந்து பந்தல் மாதிரி போட்டு விடலான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ரோஸ் செடிக்கெல்லாம் அந்த டிஏபி போடுவேன், மாசத்துல ஒரு 2 வாட்டி போடுவேன். அதே மாதிரி போடுறப்ப செம்பருத்தி செடிக்கும் போட்டு விட்டேன். போட்டதுக்கு அப்புறம் ஒரு 4 நாள்ல பாத்தீங்கன்னா நிறைய மொட்டு அப்படியே கொத்து கொத்தா வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னு பூவும் வந்து நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பூவோட வந்து வீடு பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நானுமே வந்து பறிக்கிறது இல்லை. இன்னைக்கு வந்து பூஜைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு பறிக்கிறேன். ஒரு சிலர் வந்து ஏரி வேலை செஞ்சுட்டு போறப்ப பூ வேணும், தேய்ச்சி எல்லாம் குளிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு போவாங்க. நானும் சரி பறிச்சுட்டு போங்கன்னு சொல்லிடுவேன். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பூ பூத்து இருந்தது. எனக்கு பறிக்கிறதுக்கே விருப்பம் கிடையாது. சரி இருந்தாலும் இன்னைக்கு பூ சுத்தமா இல்லையன்றதாக பறிக்கிறேன். அப்பெல்லாம் வந்து இந்த பூ வந்து நல்லா பெருசு பெருசா இருக்கும், நிறைய வந்து பூத்திருக்கும். இப்ப அதிகமா வந்து இந்த செடி பார்க்க முடியல. இப்ப வந்து இந்த ஒரு காலத்துல வந்து இந்த செடி வச்ச உடனே எப்ப இந்த பூ பூக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப வந்து அது ஒரு விட்டு விட்டு தான் பூக்குது, ஒரே இதா பூக்க மாட்டேங்குது. நல்லா இருக்கு ஆனா பூ பாக்குறதுக்கு. இந்த செடி வந்து கல்யாணத்துல இந்த தாம்பெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சதுதான். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜாடியில வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு எடுத்துட்டு வந்து வச்சிருந்தேன். இப்ப நல்லா சூப்பரா மரம் மாதிரி ஆயிடுச்சு. டெய்லியுமே வந்து நிறைய பூ பூத்து செடியிலேயே வந்து கொட்டுது. உங்களுக்கு என்ன தெரிஞ்சா பேஸ் பேக் மாதிரி எதனா செய்யலாமான்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இந்த பூல வந்து செஞ்சா நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணி பாக்குறேன்.
பூவெல்லாம் பறிச்சு எடுத்துட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டேன். இன்னைக்கு பூஜை ரூம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பறிச்சு நம்ம செடியில இருந்து பறிச்ச பூ தான் வைக்க போறேன். ஏதாவது ஒரு பூவா இருந்தாலும் நம்ம வச்ச செடியில பூத்து அதை வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கே தட்டு நிறைய வந்து பறிச்ச பிறகு இவ்வளவு பூ பூத்துதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமி ரூம்ல பூவெல்லாம் வச்சேன். எனக்கு வந்து இந்த பன்னீர் ரோஸ் வச்சுட்டு சாமந்தி பூலாம் வச்சுட்டு வாசனை இல்லாத பூ வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. அதாலதான் நான் பறிச்சு வைக்கிறது இல்ல. இந்த பூ வந்து நிறைய பூத்து இருந்தாலுமே நான் பன்னீர் ரோஸ் பூக்கார கிட்ட வாங்கி தான் வைப்பேன். இப்ப பூ இல்லாத காரணத்தால வைக்கிறேன். எதிர் வீட்டு ஆண்டி கூட சொல்லுவாங்க, ஏன் நீ காசு போட்டு பூ வாங்கிட்டு இருக்க, இந்த பூவே பறிச்சு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நானும் இருக்கட்டும் ஆண்டி இருக்கட்டும் ஆண்டின்னு சொல்லிட்டு அதை பூ பறிச்சு வைக்க மாட்டேன். செடியிலேயே வந்து இருக்கும். எங்க மாமியாருக்கு இந்த மாதிரி போட்டோக்கெல்லாம் வந்து பறிச்சு வைப்பேன். பூஜை ரூம்ல பூவெல்லாம் வச்சுட்டு இன்னைக்கு வந்து நெய்வேத்தியமா கொஞ்சமா வந்து கேசரி செய்யலான்ட்டு செய்யறேன். எப்பவுமே வந்து அன்னைக்கு வந்து பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ணிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு ரொம்ப டயர்டா இருக்கும். நான் எதுவும் செய்ய மாட்டேன். பிஸ்கெட் இருந்தா வைப்பேன், எதனா பழம் திராட்சை இதை மாதிரி இருந்தா வச்சு படைப்பேன், பால் இருந்தா வச்சு படைப்பேன். இன்னைக்கு வந்து சரி ஸ்பெஷலா செய்யலான்றதுக்காக கொஞ்சமா வந்து செஞ்சிருந்தேன். கேசரி வந்து ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ஜாமான்லாம் கழுவி வச்சேன். இன்னைக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கு. எனக்கு எப்பவுமே இந்த வியாழக்கிழமை தான் வெள்ளிக்கிழமை மாதிரி நல்லா ஏதோ மங்களகரமா எல்லாம் கழுவி வச்சு பளிச்சுன்னு இருக்குது, ரொம்ப பிடிக்கும். நம்ம பூஜை பண்றதுக்கே அன்னைக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா வந்து பூஜை பண்ணலாம், அந்த மாதிரிதான் இருந்தது எனக்கு. இன்னைக்கு பூஜை ஜாமான்லாம் கிளீன் பண்ணி வெயில்ல வச்சு நல்லா காய வச்சு அதனாலே வந்து பூஜை ஜாமான் நல்லா பளிச்சுன்னு இருக்கு. இந்த குபேரை படுப்பாருங்களா, நல்லா புதுசு மாதிரி இருக்கு. எனக்கே வந்து வீடியோல பாக்குறப்ப நல்லா புதுசு மாதிரி தெரியற மாதிரி இருந்தது. அதை எண்ணெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிட்டு அடுத்ததா வந்து வத்தி கற்பூரம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்பவுமே அபிஷேகத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து பால் எடுத்து வைக்கல, அதனால வந்து சிம்பிளா தான் வந்து பண்ண போறேன். நான் வந்து எப்பவுமே ஈவினிங் வந்து ஒரு 7 மணி ஆயிடும் படைக்கிறதுக்கு. ஏன்னா வந்து நம்ம எல்லாமே கிளீன் பண்றோம், கொஞ்சம் நம்ம உடம்பே வந்து டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால உட்காந்துட்டு பொறுமையா வந்து பண்ணுவேன். 7 மணிக்கு மேல சாமி பாட்டு வந்து சாய்பாபா பாட்டு டிவில வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த சாய்பாபா சிலைலாம் எங்கக்கா வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. இந்த பெரிய சாய்பாபா வந்து பாத்தீங்கன்னா இங்க விழுப்புரம் காந்தி சிலை இருக்கு இல்லையா, அங்க வந்து இந்த கொலு டைம்ல வந்து வச்சிருந்தாங்க பொம்மை. எனக்கு வண்டியில போறப்பவே எனக்கு பார்த்தவொடனே எனக்கு பிடிச்சிருந்தது. அப்ப வந்து வாங்கிட்டு வந்ததுதான். இது கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். இன்னும் ஒரு குட்டி சாய்பாபா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவர் வந்து டூர் போனப்ப அக்கரைப்பட்டியில வந்து வாங்கிட்டு வந்தார். எனக்கு வந்து சாய்பாபா பிடிக்கும்னு சொல்லிட்டு. சசிகலா சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி குட்டியா இருக்கிற சாய்பாபாக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணணுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட விருப்பம் தான், ஆனா கண்டிப்பா கொஞ்சம் பெரிய சிலையா இருந்தா அபிஷேகம் பண்றது ரொம்ப நல்லது. வார வாரம் ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணா ரொம்ப நல்லது. நான் எப்பவுமே வந்து வெள்ளிக்கிழமைக்கான வேலைகள்லாம் செஞ்சுட்டே இருக்கப்ப ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன். அதுல வந்து என்ன பண்ணுவேன்னா பன்னீர் வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணுவேன். மற்றபடி அந்த ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு நெய்வேத்தியம் தான் வச்சு படைச்சிருவேன். மீதி ஒரு ஒரு டைம் எதனா அபிஷேகம் பண்றதுக்கு இருந்ததுன்னா அபிஷேகம் வந்து பண்ணுவேன். எப்பவுமே வந்து நான் அதிகமா பண்றது பன்னீர் அபிஷேகம் தான் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் இல்லை, பாலுமே எடுத்து வைக்கல, பன்னீருமே இல்லை, பன்னீர் வாங்கிட்டு வரணும். அதனால மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட என்ன இருக்கோ எளிமையான முறையில எப்படி வேணா நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு மனசு திருப்தியா கடவுள் வந்து அதை ஏத்துப்பாரு. நம்ம மனசு திருப்தியா எது செஞ்சாலுமே அந்த கடவுள் வந்து ஏத்துப்பாரு. நான் எப்பவுமே அபிஷேகம் பண்றப்ப சொல்றதுதான், ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் நம்ம ஆரத்தி வந்து காமிக்கணும். உங்களுக்கு தீப ஆரத்தி இருந்தாலும் காமிங்க, இல்லைன்னா வந்து வத்தி ஏற்றி வச்சு அந்த ஆரத்தியும் வந்து காமிக்கலாம். நான் எப்பவுமே தீப ஆரத்தி இது வந்து தான் காமிப்பேன். ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் கடவுள் அவர்கிட்ட வந்து நம்ம சமர்ப்பணம் பண்ற மாதிரி கண்டிப்பா வந்து ஆரத்தி வந்து காமிக்கணும். பூஜைக்கு வந்து சாய்பாபா சிலை, கோமாதா சிலை இதெல்லாம் பீங்கால வந்து நம்ம யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. தாராளமா வந்து யூஸ் பண்ணலாம். பீங்காலாம் வந்து யூஸ் பண்றப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம கை தவறி கொஞ்சம் கீழே போட்டாலுமே அது உடஞ்சுன்னா நம்மளுக்கு வந்து கஷ்டமாயிடும். நாமளே வந்து ஏதாவது ஒண்ணு வந்து நினைச்சுப்போம். அதனாலதான் வந்து பீங்கா வந்து அதிகமா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்கு. பார்த்து பார்த்து கொஞ்சம் வச்சுக்கலாம். மற்றபடி பாத்தீங்கன்னா இரும்பு, சில்வர், அலுமினியம் இதெல்லாம் வந்து இல்லாம பீங்கால வந்து தாராளமா வந்து வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. நான் இப்ப அபிஷேகம்லாம் பண்ணிட்டு நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அவருக்கு விருப்பமான எல்லோ கலர் துணியை வந்து அவர் எப்பவுமே வந்து வச்சிருப்பேன். ஒரு 3-4 செட்டு வச்சிருப்பேன். அப்பப்ப இது மாதிரி மடிச்சு வந்து போட்டுப்பேன். ஒரு ஜாக்கெட் பீட்டை தான் இந்த மாதிரி துண்டு துண்டு துண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்பப்ப போட்டுக்கிறதுக்கு அந்த மாதிரி நம்ம மடிச்சு வச்சு போட்டுருவேன். இந்த மாலையை பத்தி ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க எங்க வாங்கினேன்னு சொல்லிட்டு. இது வந்து இங்க இருக்கிற விழுப்புரத்துல வந்து கிரீன்ஸ் அப்படின்ற ஒரு கடையில தான் வந்து வாங்கியிருந்தேன். அப்ப நான் வாங்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்குறேன். 20 ரூபா 30 ரூபாய் என்னமோ தான் வாங்கினேன். இப்ப வந்து போய் பார்த்தா அது 50 ரூபாய்க்கு மேலதான் இருக்கு. அப்ப 20 ரூபா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப வந்து குட்டியா நல்லா நல்லா இருந்தது. பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போயிருந்தது, வாங்கிட்டு வந்திருந்தேன், நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு. இப்பவுமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல பெரிய கடையெல்லாம் போனா இந்த மாதிரி மாலைகள் வந்து பெருசுல இருந்து சின்னது வரைக்குமே கிடைக்குது. பார்த்தா நீங்க வந்து வாங்கிக்கோங்க. சாய்பாபாக்கு அபிஷேகம்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் பண்றேன். இந்த சிலைலாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே நான் அபிஷேகம்லாம் பண்ணாம பீரோல தான் வச்சிருந்தேன். அந்த அங்க இருக்கிற வீட்டுல வந்து எனக்கு அபிஷேகம் பண்றதுக்கு பூஜை பண்றதுக்குலாம் வசதி இல்லாததால அங்க வந்து அண்டாண்ட பூஜை ரூம்ல ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க, இந்த ரூம்ல வந்து நாங்க இருப்போம். அப்ப வந்து பூஜை பண்றதுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை. அதனால நான் அப்படியே வந்து பீரோல தான் வச்சிருந்தேன். புது வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதே மாதிரி இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு வந்து நான் அபிஷேகமே பண்றேன். அபிஷேகம்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணிட்டு தீபாராதனை காமிச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து வீடெல்லாம் நம்மளா கிளீன் பண்ணிருப்போம். அன்னைக்கு வியாழக்கிழமை மட்டும் பாத்தீங்கன்னா நான் வந்து தசாங்கம் வந்து ஏத்தி வச்சிருப்பேன். அந்த வீடெல்லாம் தொடச்ச அன்னைக்கு நம்ம தசாங்கம் ஏத்தி வச்சிருந்தா நல்லா ஒரு வாசனையா இருக்கும். நல்லா நம்மளுக்கே வந்து மைண்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீடே வந்து கோவிலுக்கு யாருன்னா வந்தா கூட பாத்தீங்கன்னா கோவில்ல வர வாசனை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தசாங்கம் தான் ஏத்தி வச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்தது. இன்னைக்கு வியாழக்கிழமை சாய்பாபா பூஜை சிறப்பா முடிஞ்சுது. இன்னைக்கு பூஜை ரூம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்ம செடியில பூத்த பூ தான் வச்சோடனே நம்மளுக்கே ஒரு சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு பூ வந்து நம்ம செடியில பூத்த பூ வந்து பூஜை ரூம்ல வந்து பார்க்க வச்சது பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பறிச்ச பூலாம் முக்காவாசி பூ தான் வச்சிருந்தேன். மீதி பூ வந்து இருக்கு, அதை அப்படியே வச்சிருக்கேன். டெய்லியுமே வந்து இவ்வளவு பூ பூக்குது. பூஜை வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோக்கு வந்து வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சமையல் வேலை முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ற வேலை தான் இருக்கு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, கிச்சனை வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டா வந்து க்ளீன் பண்ணி வச்சிருவேன். ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி கிச்சனை வந்து நைட்ல நான் எப்படி க்ளீன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதுல ஒரு சிஸ்டர் வந்து வியாழக்கிழமை தானே அது, மறுநாள் வந்து நீங்க வெள்ளிக்கிழமைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் ஆம்லேட் போடுறீங்களே எப்படிக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான். எப்பவுமே வந்து வியாழக்கிழமைனா நாங்கள் க்ளீன் பண்ணிட்டுனா வெள்ளிக்கிழமை இது 2 நாளைக்கு வந்து எதுவுமே நம்ம வீட்டுக்கு வராது, வாங்கிட்டும் வரமாட்டோம். அன்னைக்கு என்னமோ பசங்க வந்து சரி வெஜிடபிள் சாதம் இருந்தது, சரி ஆம்லெட்டுன்னு கேட்டாங்கன்றதால அன்னைக்கு ஒரு நாள் வந்து போட்டு கொடுத்தேன். அதுவுமே வந்து நான் வந்து காலையில எந்திரிச்சு அந்த கோமியம் இதெல்லாம் இருந்தா வீடு ஃபுல்லா தண்ணி வந்து தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் பூஜை பண்ணுவேன். பசங்க வந்து ஆசைப்பட்டு கேட்டுட்டாங்க அன்னைக்கு. எப்பவுமே அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. அன்னைக்கு வெஜிடபிள் சாதத்துக்கு ஆம்லெட் கொடுமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரி நம்ம ஏன் வேணான்னு சொல்லுவேன், சாப்பிட வேணான்னு சொல்ல வேணான்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நான் போட்டு கொடுத்துருந்தேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நான்வெஜ் இருக்காது, எதுவுமே நான் செய்யவும் மாட்டேன். அன்னைக்கு வந்து நான் சாப்பிடவும் மாட்டேன். வெள்ளிக்கிழமை அதே மாதிரி தான். அந்த வீடியோ வந்து அந்த சிஸ்டர் வந்து பார்த்துட்டு கரெக்டாக வந்து கேட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். வீடியோ வந்து அடிச்சு விடாம பார்த்துருக்காங்க. வியாழக்கிழமை நாளைக்கு இன்னைக்கு வந்து ஆம்லெட் செஞ்சிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கேட்டதால எனக்கே நல்லா உன்னிப்பா வந்து வீடியோ வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு வந்து தோணுச்சு. கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். எப்பவுமே வந்து இந்த மாதிரி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டு போய் படுக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக வந்து மணி 11:30 ஆயிடுது. அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு வந்து டைம் ஆயிடும். இதே மாதிரி தான் எனக்கு எல்லா நாளுமே இப்படிதான் வந்து போகுது. இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில செல்வராணி சிஸ்டருக்கு திருமண நாள் சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக், அவங்க செல்வராணி. இவங்க 2 பேருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.